Hi friends, Poornima Santhakumar vlog. இப்போ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டு வாஸ்துக்கால் ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்குறீங்க. இது என்னென்னா, மாடி மேலே ரெண்டு வீடு. இப்போ அந்த ரெண்டு வீட்டுக்கும் ஒரே டைமில் வந்து வாஸ்துக்கால் வச்சாச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வாஸ்கால் வச்சுட்டு அதுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மேஸ்திரி எல்லாமே ரெடியாக இருக்காங்க. நம்ம நம்ம பூஜை பண்ணிவிட்டு எடுத்து அதை வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு. அப்போ அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் இருக்குது. ஆனால் ரொம்ப பேர் அம்மா வந்து கூப்பிடலை, ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் கூப்பிட்டாங்க. ஸோ அவங்க கொடுக்குற ரிட்டன் கிஃப்ட்ஸும் வந்துட்டு ரெடி பண்ணி வந்து வச்சுருக்காங்க. இப்போ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். வீடியோ எது பார்த்தாலும் ரொம்ப பண்ணுவாங்க. இப்போ வந்து ஹாய் சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த இடத்துல தான் இப்போ வந்து அதுவும் ரெடி பண்ணுறாங்க. கலவையும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
எப்படி என்ன பண்ணணுமோ அழகா பண்ணி.
ஹாய் சொல்லு வர்ஷா, ஹாய் சொல்லு வர்ஷா, ஹாய் ஹாய் சொல்லு.
அப்பாவா அது?
என்னத்தா
நகை வைக்கணுமா?
என்னங்க
அது காலங்காலமா ஞாபகம் இருந்துனே இருக்கும். வீட்டுக்காரர் வைக்கக்கூடாது.
பூஜை பண்ணிட்டு எடுத்துக்கோ. இங்கே வச்சு பூஜை பண்ணிட்டு அப்புறம் எடுத்து வச்சு இது பண்ணிடலாம். சரி, கல்புரம் ஏற்றலாமா?
ஆ
என்ன வரணுமா?
ஏத்துப்பா, ஏத்து.
நீங்கள் தீப்பெட்டி
கத்தி எங்கடா? தேங்காய் உடைக்கிறது.
தீப்பெட்டி அந்த ஊருக்கு எவ்வளோ எத்தனை மணி வச்சுக்கலாம்?
வடிவேல் படத்துல ஒருத்தன் பிடிச்சிட்டு நானும் அது முன்னாடி.
இல்ல இல்ல, அங்கதான் இருக்கிறாங்க.
கத்திப்பட்டி யாரும் வச்சுதா?
தீப்பெட்டி எடுத்தாந்தீங்களா நீங்கள்?
கத்திப்பட்டி
அதான்ப்பா நினைச்சேன், வாங்கிட்டு வரலன்னு.
ஹலோ ஹலோ ஹலோ, திரும்புங்க கொஞ்சம்.
அது போட்டு பண்ண செட்டாவா?
நம்மளா ஒரு நாளைக்கு கேட்டு கேட்டு வாங்கிட்டு இப்ப இருந்தா கூட இரநூறுவா கூட தரமாட்டாங்க போயிட்டு.
இருக்குதா?
இல்லை, வெட்டு வச்சுருந்தீங்க.
விட்டுரு விட்டுரு.
வாங்க வாங்க.
கத்தி இருந்ததுங்கடா.
வீடு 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 ஆன் பண்ணிருக்கீங்களா?
காலைல தான்.
அந்த மூச்சு காமெடி எல்லாமே கவர் ஆகும். கரெக்டாக நேராக
பேசுறதான் கேட்கும் தானே.
என்னடா இது? போகணுமா?
நீ காட்டு, நீ காட்டு.
இன்னும் கற்பூரம் இருக்குதா?
ஆ, இருக்குது இருக்குது.
தீப்பெட்டி.
ஹலோ.
களை வச்சிட்டியாங்க கீழே? ஆ ஆ வச்சு களை வச்சிட்டியா?
கல் வச்சுட்டா? ஜஸ்ட் கலை வச்சிட்டேன்.
ஆ இது வர வருவாங்க.
சொல்ற ஜல்லி
கொளுத்து கழுத்து கொளுத்து.
இந்த ஓடி எங்கே போடுறாங்க?
என்னது?
காலையில் ஜல்லி ஏற்றுற ஓடி,
மண் ஏற்றுல
காலையில் ஜல்லி ஏற்ற.
காவா ஏற்றுட்டா அதை எடுத்து அங்கேயே தான் போடணும், தண்ணி ஊற வரைக்கும்.
ஆமாம், ஓடி இருக்குது.
ஆ அதை எடுத்துட்டு தான் பண்ணணும், அப்புறம் பண்ணிக்கலாம். அது மண் ஏற்றும்.
ஜல்லி காலை இருக்காது.
கொளுத்துட்டு கழுத்துருவான்.
வா, இல்லை வா, வாங்க மாமி, நீங்கள்
காமிச்சுக்கிறாங்களா?
ஒரே கொளுத்துல கரெக்டாக வரும்.
தட்டு தட்டு கொடு, தட்டுல எடுத்து பண்ணிடுறேன்.
இந்தா கொளுத்தி தேங்காய் வச்சுக்க, அவன் காட்டிட்டான்.
வாங்கப்பா.
கத்தி கத்தி இருக்க போறாங்க.
சித்தி வாங்க.
ஃபஸ்ட்டு ஆமாம், நான்
ரெண்டு பாக்ஸ் இருந்துச்சுல?
ஆமா ஆமா, ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
எத்தனை எத்தனை அங்கே அதான் வச்சேன்.
அப்படியா?
இந்தா எத்தனை வந்தேன்.
இது எலுமிச்சை பழம்.
அங்கே ஒன்று வச்சுட்டேன், அத்தனை வச்சுட்டேன். அதை அப்படியே மிஷின் வாங்கிக்கலாம். சரி,
நீ என்ன பண்ண பண்ணு போ. வா.
யாருன்னா பண்ணுங்க ஒருத்தர்.
போ.
அவர் ஏதோ பண்ண போனாரு.
பாப்பா வைக்கப்பா. பாப்பா ஷூ கழட்டி விடல.
இல்லை இருக்கட்டும்.
அது பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை அதே
கருப்பூரம் காட்டுங்க. பாப்பா ஸ்டெப் காட்டுங்க. பொறுமையா.
ரொம்ப இதுவா இருக்கு.
கற்பூரம் போடு, கற்பூரம் போடுமா.
நீ நீ வீடியோ என்ன போடும்போது
போப்பா, போமாம்மா.
வீடியோ வச்சா.
சீக்கிரம் சீக்கிரம் இதுவாகுது.
ம் ஹீட் அதிகமாகுதுல்ல?
சரி போதும் அங்கிள், போதும்ல?
ஹீட் அதிகமாக
கற்பூரம் வைக்க வேணாம்ல?
நீ காட்டும்போது அங்கே போய் அங்கே எடுப்பா.
கற்பூரம் போதும் போதும், கற்பூரம் வைக்க வேணாம், விடுங்க. அவ்வளோதான். அப்புறம் போதும் விடுங்க. அப்புறம் எல்லாம் உங்களுக்கு வச்சாச்சுல, அப்புறம் என்ன விடு.
சூட்ல உருகிட்டு வச்சது.
ஆ இல்லை, வச்சு அடுத்த செகண்ட் அப்படியே போடு. எப்படி?
சூடு இல்ல, சூட்ல உருகிது.
ஆ
எவ்வளோ பேர் எத்தனை என் ஒய்ஃப்.
அக்கா ஒரு தடவை தீபாவளி பண்றீங்களா?
ஆ இதோ பண்ணி தானே ஆகணும்.
எல்லாத்தையும் போயிட்டு
ஆ காமி வராங்க.
அங்கே இது காட்டுங்க. சரி வா.
அம்மா எல்லாருமே வந்து கிளியரா தரணும்.
ம் கிளியராக தெரியுறீங்க.
ஃபர்ஸ்ட் நான் எடுக்க பண்ண சொன்ன போயிடுது
அந்த வாட்டி ஒய்ஃப் எத்தனை அதை எடுக்கவே இல்லை. கரெக்டாக கத்த அப்போ தான் விளம்பரம் வந்துடுச்சு.
முன்னாடி முக்கியம்.
விளம்பரம் வந்துடுச்சு, வேற யாருன்னு தெரியணும்ல.
அம்மா, இல்லை இல்லை, நல்லா தெரியுமா?
ஃபோக்கஸ் தெரியலம்மா.
பா பாருப்பா, நல்லா எடு.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியும். வாங்க, அங்க வெயிட் பண்றாங்க. ஆஸ்கர் எடுத்துறீங்க. அப்படியே தீபாவளி
சரி, அங்கே போயிட்டு வந்துருங்க. இருங்க, அப்படியே தூக்கி வச்சுட்டு போயிடுங்க. வித்யா வித்யா அப்படியே தூக்கி வச்சுட்டு அப்படியே போயிடுங்க.
அங்க எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க, அதை எடுத்து வச்சுங்க.
எது வேணாலும் தூக்கி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீபத்துக்கு காமிச்சிட்டு அப்படியே தூக்கி வைக்க வேண்டியதுதான். ஆ வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம்.
கீழே அஞ்சு பண்ணி வச்சியா?
இதோ வைக்கிறேன், அதோ இருக்கு.
வச்சு அந்த இதெல்லாம் போடு. ஆ அந்த நவதானியம் கீழே போடு.
பிரிச்சுனாங்க. இவரு வந்து எடுத்துக்கிறாங்க அவங்க.
நவதானியம் கொஞ்சம் கூட அவனான கையில் போட்டான். போட்டு அதை வச்சு வச்சு
ஆ அதுக்கு தான்
பயமா இருக்கு.
பார்த்து நில்லுமா.
அதுதான் குச்சி நிற்கிறேன் நான்.
கற்பூரம் வைக்கணுமா? இப்படி போதுமா?
வைக்கணுமா? கருப்பு போதும், அவ்வளோதானே?
போதும் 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 போதும்.
புத்தா அம்மா, இது பர்சனில் பர்சனில்
தங்க காயின் தராங்க, வாங்கினே காயின்ஸ்லாம் இருந்தா தங்க காயின் தங்க காயின்.
போடு. எது வேணாலும் போடு. ஆ போடு சரி. ஒரு மூணு காயின் சேர்த்து அதில் வச்சு டக்குனு தூக்கி வச்சுக்கோங்க. டைம் ஆகும்.
இருப்பா, நாய் வந்து
காயின்ஸா?
ஒரு ரூபாய் காயின் தான்.
ஆ
சில்லறை சில்லறை காசு வச்சு வைக்கணும்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆ ஆ இதோ இருக்குதா, அதான் இருக்குதுப்பா. ஆ
அம்மா, காசு இருக்காம்மா?
ஆ இருக்குது இருக்குது, இருக்குது இருக்குது.
இருக்கு இருக்கு வச்சுமா. இன்னும் ஒரு ஆள் போடு. ஆ வைமா வைமா.
எடுத்து வைங்க, போய் பிடிங்க, எடுத்து வைங்க.
வாங்க, நீங்க வாங்க.
ஆ அஞ்சு பேரும் வந்து தூக்கி வைங்க.
அஞ்சு பேர் வந்து பிடிங்க. அஞ்சு பேர் இடம் பத்துமா?
சரி வா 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 வாங்க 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 வாங்க.
பார்த்து நில்லுங்க, சைடில் பார்த்து நில்லுங்க.
அம்மா என்ன வா வரவே வராதா?
அந்த பக்கம் ஒருத்தர் போமா, போமா.
இருங்க இருங்க, பிடிங்க. அஞ்சு பேரா பிடிங்க.
புரியுங்களா?
அப்படியே அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
பாருங்க, பாப்பா பசங்க கை பிடிங்க.
போதும் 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 போதும். அஞ்சு பேர் போதும், அஞ்சு பேர் போதும்.
அப்படியே தூக்கி வைங்க. ஆ அப்படியே விடுங்க.
கை சைடில், கை சைடில் வச்சு பிடிங்க. விட்டுருங்க விட்டுருங்க
இருங்க, இருங்க.
விட்டுருங்க, அவ்வளோதான், விட்டுருங்க.
ஆ ஆ வா, ஒரு ஆப் ஒன்று வா.
விட்டுரு விட்டுரு.
இல்ல நீங்க உள்ள போறீங்க, வேணாம். உள்ள போயிட்டு வந்துருங்க. ஒரு மூணு வாட்டி உள்ள போயிட்டு வந்துருங்க.
அம்மா அம்மா வாமா. அது அழுதுன்னு இருக்குது. வா பப்பி.
சுற்றி இங்கே இல்லை, மேலே இருக்கும்.
எத்தனை இரு.
இல்ல இல்ல,
போயிட்டு இங்க வந்து
விஜய் போடா, மூணு வாட்டி போயிட்டு வாடா, உள்ள போயிட்டு வாடா.
போங்க போங்க போங்க.
போயிட்டு வரியா? வேணாமா? மூணு வாட்டி போயிட்டு வரணும். ஓ ஏண்டா?
சொன்ன நாளுக்கு ஒரு தவளை தண்ணி நத்தி வந்து கொடுத்து சொன்னா அதை கேட்கல. பின்னாடி தள்ளி நிற்காத.
அது ஊர்ல எல்லாம் அது மாதிரி பண்றாங்க. ஆ.
வா வா.
ஆ
இல்ல இல்ல, ஆளுக்கு ஒரு தவளை தான்.
தண்ணி தூக்காத மாதிரி பண்ணணும்.
எல்லாருக்கும் குழா போட்டு விட்டா பின்ன என்ன பண்ணுவாங்க?
எல்லார் வீட்லயும் மோட்டர் மோட்டர்
பார்க்கல பார்க்கல பார்க்கல.
அதான் அவ்வளோ முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சுல, அவ்வளோ வாங்க.
போகாது போகாது போகாது.
வா.
மாமா பாக்கெட்ல காயின் காயின்.
நீ அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு.
ஆ சொல்றது அதுதான் கேட்குறேன்.
என் கையில் என்ன இருக்கு? கூடுறா கூடுறா புஜி.
கேட்குறா சுத்தி கேட்குறேன். மூணு சுத்தி நாலு சுத்தி
இதோ இதோ இருக்குது, இதோ இருக்கு.
மேஸ்திரி கொடுக்கணுமாப்பா?
பாத்துமா பாத்துமா வச்சுங்க.
பரவாயில்ல, வந்து நல்லா செஞ்சு போனாங்க எல்லாரும்.
நீ கடை வாங்கி மேலே போட்டு நீ பல பல ஒரு கிலோ போட்டுருவாங்க இல்லையா?
ம்
அஞ்சு பேரை ஏழு பேரை நல்லா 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 தான் இருக்காங்க.
ஏழு பேர் எங்கிறாங்க? அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க அவங்க.
நீ வேற யாரும் தூக்கி வைங்க சொல்கிறேன்.
அது வேணுமா?
ஏன் மூணு ஆறு
ஆறு பேர் இருக்கிறாங்க.
அது வேணுமா?
இரு இரு, ஆறு பேர் ஆகுது.
ஒரு ஆள் நம்ம எல்லாரும் வைக்கலாம்.
ஆ இல்லை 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 அஞ்சு பேர் பிடிக்கிட்டோம்.
ஒரு ஆள்
அஞ்சு பேர் கொடுங்க. சரி.
ஆ அஞ்சு பேர் பிடிக்கிட்டோம்.
அதான் நீ போய் புடிமா, நீ புடிங்க.
நீ பிடி, அது பிடி, பிடி.
புடிங்க,
போலாம் போலாம் போலாம். அவன் சுத்தி வீட்டாங்கடா, கொஞ்சம் தூக்கிட்டாங்க. பாரு பாரு, என்ன பண்றாங்க
அப்படியே
பாத்தியா?
நேரம் நிறுத்து, நேரம் நிறுத்துங்க, நேரம் நிறுத்துங்க.
ஆ ஆ சரி, குடி குடி குடுடா.
கீழே வை, கீழே வை.
ஏடா
ஆ அது ஆயா என்ன கிளா என்ன போய் ஆயா
கை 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 பாத்து மணி, சும்மா அப்படியே தொட்டு வைமா, அவ்வளோதான். ஆ விட்டுருங்க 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 தள்ளுங்க தள்ளுங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
நான் பண்ணி தருவா, உனக்கு பண்ணி தருவா, பண்ணி தருவா. ஒரு பொடி எடுக்கலாமா?
ஆ பண்ண முடியுமா?
நீங்க போங்க, ஏன் நின்னுட்டீங்க?
உள்ள போங்க.
ஆ, உள்ள போய் வாங்க.
அந்த சொம்புல தண்ணி எடுத்துன்னு உள்ள போயிடுவாங்க.
சொம்புல ஃபுல்லா இருக்கணும் தண்ணி.
தண்ணி அங்க இருக்கு, கண் தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி ஃபுல்லா ஊற்றிக்கணும்.
அது அப்புறம் தள்ளிக்கலாம்.
அதுல தண்ணி இருக்கா?
ஆ
வெளியே வாங்கி தான் எடுத்துன்னு போவோம். ஃபுல்லாக ஊற்று.
உள்ள இருந்து போகும்போது ஃபுல்லா ஏற்றிருந்தா நீ உள்ள போகணும்.
போங்க.
ஆ அது வெளியே வந்து தண்ணி ஊற்றி எடுத்துட்டு போயிட்டு வாசல்ல பொறுப்பு வாங்கினா எப்படி?
ஆ போங்க. ஆ போங்க போங்க. அஞ்சு பேர் போங்க, ஏழு பேர் அஞ்சு பேர் போங்க.
ஆ சரி போங்க போங்க, இப்போ போங்க.
அஞ்சு பேர் எடுத்து போறோமா தண்ணி?
இல்ல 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 இல்ல, நீங்க எடுத்துன்னு போங்க, நீங்க எடுத்துன்னு போங்க, நீங்க.
நீ ஒரு ஆள் எடுத்துக்கோமா. நீ எடுத்து போங்க, நீ போங்க. போங்க, நீங்க போனா போதான்னு போயிட்டாங்க.
போயிட்டு வரட்டாங்க.
போங்க.
போடா போடா. ஆ எங்க இருக்கு? எங்கடா இருக்கு?
பக்காவா புரிஞ்சு போச்சு கரெக்டா?
ரெடி வந்துடலாமா?
மூணு வாட்டி வந்துட்டு அந்த கிச்சனுக்காக வச்சிருங்க. தண்ணி பூஜை ரூம் எங்கே வைப்பீங்க? கிச்சனில் வச்சிருங்க.
பண்ணினா இருந்தா கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குதுப்பா.
இல்லைன்னா அந்த குபேர்
சாமி வைக்கிற இடத்துல சாமி எங்க வைப்பீங்க? அங்க வைக்கா.
சாமி வைக்கிற ஒன்றும் செட் ஆகல.
இல்ல.
நீ ஏன் சும்மா ஒரு சாமி சும்மா கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாரும் காமிங்க. பூரி சாப்பிட்றதெல்லாம் எடுக்கிறேன், பூரி சாப்பிட்றதெல்லாம் எடுக்கிறேன்.
எத்தனை கப் டீ வேணும்?
நாங்கெல்லாம் குண்டா குண்டானா வச்சுதான்.
டிஃபன் சாப்பிடுவாங்களா? எனக்கு கொஞ்சம் போதும், நான் வெளில போகிறேன். கொஞ்சம் டிஃபன் சாப்பிடுவாங்களா?
டைம் சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு பேரும் வாங்கிடுவாங்க.
வர்ஷாஸ்ரீ என்ன சாப்பிட்ற?
கூட அந்த பென்சில் வச்சு ஒரு டிக்கு, இவங்க கொடுத்துட்டாங்க ஒரு டிக்கு, இவங்க கொடுக்கல அப்படின்னு ஒரு டிக்கு. அது அதுதான்.
இதோ மாட்டுக்கடி.
இருந்தா போச்சு. நான் நான் வச்சிடறேன், நான் வச்சிடறேன், நான் வச்சிடறேன். காமி காமி காமி. ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, ஃபோட்டோ பாரு, ஃபோட்டோ பாரு, ஃபோட்டோ பாரு. புஜி, கை விடு,
தள்ளி இல்லைங்க. ஆ.
சாயந்தரம்.
பேக்ல நிக்க வச்சுதான் அந்த இதெல்லாம் தெரியும்.
நிற்பாங்களா? ஆ ஆ எனக்கு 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 இங்க பாரு.
பத்தி கொஞ்சம் பாத்தீங்களா? இதெல்லாம் கடைக்கு போனீங்க வாங்கி
சுபஸ்ரீ.
சுபஸ்ரீ.
செல்ல அங்கே நில்லு. ஆ, ஒரு நிமிஷம் அனுப்பி நான் ஃபோட்டோ தெரியல. செல்ல அங்கே நில்லுமா.
கவிடா, இங்க கவி, இங்க கவி.
கை ஃபோட்டோ ஃபோட்டோ.
இல்லை, ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாங்களா?
இது எதுக்கு?
அது என்ன பண்ணுது பாருங்க, கண்ணாடியை கொடுக்குறீங்க பாரு.
எங்க வர்ஷாம்மா என்ன பண்றாங்க பாருங்க. எங்க செல்லக்குட்டி என்ன பண்றாங்க? அங்க எங்க அம்மா உட்கார்ந்துருக்காங்க. எங்க அம்மா வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அங்க உட்கார்ந்து.
இப்போ அடுத்தது மேல் வீடு கட்டுறதுக்கு பிளான் போட்டுன்னு இருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.